العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا. ربنا ولا تحملنا, இறைவா எங்களால் தாங்க முடியாத சுமைகளை மாலா தாக்கத்தலனா பிஹி, எங்களின் மீது நீ சுமத்தாமல் இருப்பாயாக. வஅஃபு அன்னா, எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். வ மினன்னாசி மன் யகூலு, மனிதர்களில் சிலர் இருக்கின்றார்கள். ஆமன்னா பில்லாஹி, அவங்க சொல்லுவாங்க நாங்க அல்லாஹுவை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்பதாக சொல்லுவார்கள். வபில் யௌமில் ஆஹிரி, இன்னும் மறுமை நாளின் மீதும் நாங்கள் ஈமான் கொண்டிருந்தோம் என்பதாக சொல்லுவாங்க. வமா ஹும் பிமுஃமினீன், ஆனால் உண்மையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் இல்லை என்பதாக சில மனிதர்களை பற்றி அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மறையான திருமறையிலே அல்லாஹு பேசுகின்றான். நாங்க அல்லாஹுவை ஈமான் கொண்டோம் என்பதாக சொல்லுவாங்க. ஆமன்னா பில்லா, நாங்களாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டுள்ளோம் என்பதாக சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் அவர்கள் மீது கொடுத்திருக்கக்கூடிய கடமைகளை நிறைவேற்றாதவர்களாக இருப்பார்கள். எந்த கடமை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றானோ அந்த கடமை என்ன செய்வாங்க, ஒரு சுமையாக நினைப்பார்கள். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுவதை சுமையாக நினைக்கக்கூடிய மனிதர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். எதை அல்லாஹ்வினால் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளையும் கட்டளைகளையும் நிறைவேற்றுவதில் எப்போது ஒரு மனிதன் அதை சுமையாக பார்க்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் சுமைகளை ஏற்படுத்திடுவான். இப்ப அல்லாஹ் சொல்றான், ஆமன்னா பில்லா, நாங்க அல்லாஹுவை ஈமான் கொண்டோம்பாங்க. வபில் யௌமில் ஆசிரி, நாங்க மறுமை நாளின் மீதும் ஈமான் கொள்கிறோம், இறுதி நாளின் மீதும் ஈமான் கொள்கிறோம் என்பதாக சொல்லுவாங்க. வமாஹும் பிமுஃமினீன், ஆனா அவங்க உண்மையிலேயே ஈமான் கொண்டவர்கள் இல்லை என்பதாக அல்லாஹுவை சொல்லு, இதையும் சொல்லிட்டு பதிலும் சொல்லுகிறார் அப்படின்னு என்று சொன்னால் அப்ப அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும்னா, அல்லாஹுவை ஈமான் கொண்டோம் என்பதாக சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை என்ன செய்வாங்க, புறக்கணிக்கக்கூடியவர்களாக, அதை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல அதை சுமையாக எண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னைக்கு தொழுகையை எத்தனை நபர்கள் சுமையாக கருதுகிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடியும். பரிணாம தொழுகையை சுமைகளாக பார்க்கக்கூடிய சமுதாயமாக நம்முடைய சமுதாயங்கள் மாறி வருகின்றது. ஒரு ஒரு நேரத்தினுடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல ஒரு ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல எவ்வளவு தூரம் அந்த தொழுகையின் பக்கம் விரைந்து வரக்கூடியவர்களை நம்ம பார்க்கிறோம். அந்த தொழுகையின் பக்கம் விரைந்து வருபவர்களை விட தொழுகையை கண்டால் விரைந்து ஓடக்கூடியவர்கள் அதிகமாக இருக்க, எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பவர்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்போ தொழுகை என்பது அல்லாஹ்வினால் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு கட்டளை, அது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கடமை. அந்த தொழுகையை யார் சுமையாக நினைக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து சுமைகளையும் கஷ்டங்களையும் எதிர்பார்க்கட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். தொழுகை மட்டுமல்ல, எதெல்லாம் அல்லாஹ் கட்டளையாக தன்னை நமக்கு கடமையாக அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றானோ அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய எல்லா விதமான சக்தியும் இருந்து, எல்லா விதமான நிலையும் நமக்கு இருந்து அதை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல யார் பின்வாங்குகின்றார்களோ, யார் அதை புறக்கணிக்கின்றார்களோ, யார் அதை சுமையாக கருதுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சுமைகளையும் கஷ்டங்களையும் எதிர்பார்க்கட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தன் மீது நம்பிக்கை வைத்த தன்னுடைய அடியானை எந்த நிலையிலும் அல்லாஹ் கைவிட மாட்டான். எதிர்பார்க்காத திசையிலிருந்து அல்லாஹ்வினுடைய உதவியை அந்த மனிதருக்கு அல்லாஹு தஆலா வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவர் அல்லாஹுவை நம்பிக்கையில் ஒருத்தருக்கு உறுதி இல்லை அப்படின்னு சொன்னார், அல்லாஹ் மீது நம்பிக்கையில் அவருக்கு உறுதி இல்லை, அல்லாஹுவை அவர் நம்பல, இறைவனின் மீது அவருக்கு முழுமையான நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா அவர் அல்லாஹுவை ஏமாற்றவில்லை, தன்னைத்தானே அவர் ஏமாற்றிக் கொள்கிறார் என்பதாக ஒரு வசனத்தில் அல்லாஹு தஆலா பேசுகின்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், யாருக்கெல்லாம் அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையில சுமைகளையும் கஷ்டங்களையும் கொடுப்பான், எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனை தாங்க முடியாத ஒரு சோதனையை கொடுப்பதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். ஒரு மனிதனுக்கு அவனால் தாங்க முடியாத கஷ்டங்களையோ சோதனைகளையோ சுமைகளையோ கொடுப்பதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், இந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், சுமைகளையும் சோதனைகளையும் வழங்குவான். அவர் யார் அப்படின்னு சொன்னா, யார் ஒருவர் ஒருவரின் செல்வத்தை அபகரித்துக் கொள்வதற்காக வேண்டி திட்டமிடுகின்றார். இந்த உலக வாழ்க்கையில எவர் ஒருவர் தன்னுடைய சகோதரனுடைய செல்வமாக இருக்கட்டும், தன்னுடைய சகோதரனுடைய பொருளாதாரமா இருக்கட்டும், அல்லது தனக்கு தெரிந்தவனுடைய செல்வமாக பொருளாதாரமாக இருக்கட்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒருவரின் செல்வத்தை அபகரித்துக் கொள்வதற்காக வேண்டி திட்டம் தீட்டுகின்றார், முதல்ல திட்டம் போடுறது, இரண்டாவது அதற்காக வேண்டி பொய் சத்தியம் செய்கின்றார்.
இவரை நாளை மறுமை நாளையில அல்லாஹு தாலா கோபம் கொண்ட நிலையில்தான் இவரை அல்லாஹ் சந்திப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியில இந்த ஹதீஸ் இடம்பெறும். அப்ப ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு, ஒருவருடைய பொருளாதாரத்தை அபகரித்துக் கொள்வதற்காக வேண்டி திட்டம் தீட்டுவது. இரண்டாவது, அந்த திட்டம் தீட்டிய நபருக்கு பொய் சத்தியம் செய்வது, அவரே பொய் சத்தியம் செய்வது, இல்லைன்னா அவருக்காக வேண்டி யாராவது போய் பொய் சத்தியம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா இந்த குணமும் இந்த நிலையும் இந்த உலக வாழ்க்கையில ஒருத்தர்ட்ட இருந்து ஒருத்தருடைய பொருளாதாரத்தை அவங்க அபகரிச்சாங்க அப்படின்னு சொன்னா எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு இந்த உலக வாழ்க்கையிலேயே தாங்க முடியாத நெருக்கடிகளை கொடுப்பான், தாங்க முடியாத சுமைகளை அல்லாஹ் வழங்குவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து காட்டுகின்றார்கள். இரண்டாவது சொல்றாங்க, இல்லா ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னத்தை, சொர்க்கம் தடை செய்யப்பட்ட மனிதர், இவர்னால சொர்க்கத்துக்குள்ள போகவே முடியாது. இல்லா ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னத்தை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டார். யாருக்கு அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவர் பொய் சத்தியம் செய்து ஒருவரின் உரிமையை பறித்துக் கொள்கின்றார். மேலே சொன்னது ஒருத்தருடைய பொருளாதாரத்தை அபகரிக்கிறதுக்காக வேண்டி திட்டம் தீட்டு பொய் சத்தியம் செய்பவருக்கு சுமைகளும் நெருக்கடியும் இருக்குங்கிறாங்க. இங்க அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னத்தை, இந்த மனிதனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான். யார் அவர், எப்படிப்பட்டவர், எந்த நிலையில உள்ளவர் அப்படின்னு சொன்னா, பொய் சத்தியம் செஞ்சு ஒருவருடைய உரிமையை அவர் பறிக்கிறார். பொருளாதாரத்தை அபகரிக்கல, பணத்தை கொடுக்கல, அதெல்லாம் செய்யல, ஒருத்தருடைய உரிமையை அபகரிக்கிறது, அவருக்குண்டான உரிமையை அபகரித்துக் கொள்வது. ஒருத்தருடைய உரிமையை பறித்துக் கொள்கின்றாரோ அபகரித்துக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா நரகத்தை அல்லாஹ் கடமையாக்கிட்டான் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார். மேலே உள்ளதுக்காக வேண்டி உலக வாழ்க்கையில சுமைகளையும் நெருக்கடியும் அல்லாஹ் கொடுக்கிறான். மன்னிப்பு கேட்டா அந்த சுமைகளை விட்டு நெருக்கடியை விட்டு அல்லாஹ் பாதுகாத்துருவான். ஆனா இங்க சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அவருக்கு நரகத்தை என்ன செஞ்சுட்டான், கடமையாக ஆக்கிவிட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து காட்டுகின்றார்கள். இந்த ரெண்டு தன்மை, இந்த ரெண்டு குணம் இந்த உலக வாழ்க்கையில ஒரு மனிதனிடத்துல சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னா, வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, கடுமையான நெருக்கடியும் சுமைகளும் அவருக்கு வந்து சேரும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து காட்டுகின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, உலக வாழ்க்கையில மாபெரும் நஷ்டத்தை அடையக்கூடியவர் யார் அப்படின்னு சொன்னா இந்த மனிதர்கள் என்பதாக அடையாளம் காட்டுகின்றார்கள். பொய் சத்தியம் செய்யக்கூடியவர், அடுத்தவருடைய உரிமையை அபகரிக்கக்கூடியவர், அடுத்தவருடைய உரிமையினுடைய விஷயத்துல பொய் சத்தியம் செஞ்சு அந்த உரிமையை பறிக்கக்கூடியவர், அடுத்தவருடைய பொருளாதாரத்தை திட்டமிட்டு அதை தனக்கு சொந்தமாக ஆக்கிக் கொள்ள முயற்சி செய்யக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் இந்த உலக வாழ்க்கையில மாபெரும் நஷ்டம் அடைவார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். சுமைகளும் நெருக்கடிகளும் அவரை வந்து சேரும் என்பதாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ்வினுடைய மன்னிப்பும் அவருடைய அருளும் நமக்கு தேவை என்று சொன்னால் இது போன்ற தவறான கெட்ட குணங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய மன்னிப்பை நமக்கு வழங்குவானாக. அல்லாஹ் சொல்வதை போல வஅஃபு அன்னா, அல்லாஹ் சொல்றான் வஅஃபு அன்னா ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்த லனா பிஹி. இறைவா, எங்களால் தாங்க முடியாத சுமைகளை எங்கள் மீது நீ சுமத்திடாத. வஅஃபு அன்னா, எங்களுடைய நாங்கள் பாவங்கள் செய்திருந்தால் வஅஃபு அன்னா, எங்களை நீ பொறுத்து அருள் புரிவாயாக என்பதாக அல்லாஹ் சொல்கின்றானே. அத்தகைய பாவத்துகளை அல்லாஹ் மன்னித்து நம்முடைய எல்லா நிலையிலும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.